ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னென்னா PGTRB job போயிட்டு என்னால் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. ஸோ என்னுடைய பர்சனல் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸில் நடந்ததை சொல்கிறேன். ஸோ அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய சேலரி, அதாவது நீங்கள் வந்து ஜாப் போகிறீங்க, உங்களுடைய சேலரி தான் உங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லை ஒரு 4 மாதத்துக்கு இல்லை ஒரு 5 மாதத்துக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஜாப் போகிறத ஸ்டாப் பண்ணுங்க. இல்லை என்னுடைய ஃபேமிலியில் நான் வந்து ஜாப் போய் தான் ஆகணும், ஜாப் போகலை அப்படின்னா அதை ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஜாப் போங்க. ஏன்னா நமக்கு வந்து பர்சனலாக ஒரு சில எல்லாத்துக்கும் சுச்சுவேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். ஸோ நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் 2019 TRB அப்போ. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸுமே சொல்லியிருக்கேன், சரிங்களா. இந்த மாதிரி ஒர்க் போயிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே எங்கள் வீட்டில் சொன்னேன், நான் ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து சம்பளம் என்னால் கொடுக்க முடியாது, நான் வேலைக்கு போகிற மாதிரி ஐடியாவில் இல்லை, ஏன்னா எனக்கு எக்ஸாம்ஸ் வந்திருக்கு, நான் வந்து நிற்க போகிறேன். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் ஸ்டாப் பண்ணேன். நான் சொல்லிட்டேன், சரிங்களா. எங்கள் வீட்லேயும் எதுவும் சொல்லலை. எங்கள் வீட்லேயும் பெருசாக வசதி அது மாதிரிலாம் இல்லை, சரிங்களா. எல்லாமே கரும்பு வெட்டுறதுக்கு இந்த மாதிரி கூலி வேலைக்கு போகிறவங்க தான். ஸோ அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் முன்கூட்டியே, ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் பாஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை, ஃபெயில் ஆனாலும் நம்ம வந்து பழைய ஸ்கூலுக்கு அல்லது வேறு ஸ்கூலுக்கு எங்கேயாவது ஜாப் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே போல் லீவ் போட்டு படித்தாதான் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு ஸ்கூலுக்கு போயிட்டுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு 2 ரீசன், நான் பாஸ் பண்ணதுக்கும் என்னோடய ஃப்ரெண்டு வந்து பாஸ் பண்ணதுக்கும் 2 ரீசன். ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நாங்கள் ஓரளவுக்கு சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணது 2017 டிஆர்பிக்கு 2015லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு அவர் ஸ்கூலுக்கு தான் ஒர்க் போயிட்டு இருந்தார். ஈவன் நோட்டிஃபிகேஷன் வந்த பேருக்குமே எக்ஸாம் எழுதுற வரைக்குமே ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருந்தார். லாஸ்ட் ஒரு 2 to 3 days or 1 week மட்டும் தான் போகலன்னு சொல்லி சொன்னார். அது வரைக்கும் அவர் ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா 2013 டிஆர்பிலேருந்தே எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தார். அவருமே 2019 தான் பாஸ் பண்ணார். ஸோ நாங்கள் 2 பேருமே பாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னன்னா, பிஃபோராக நாங்கள் வந்து படித்து வச்சது தான், சரிங்களா. அதனால் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க ஃபஸ்ட்டு உங்களோட சுச்சுவேஷனை பாருங்கள். போய் ஜாப் போனால் தான் ரன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாப் போங்க. இல்லை போகலனாலும் ஒரு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு படிங்க. அட் the same time நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். படிக்கலைன்னா நீங்கள் நின்றுட்டே படிக்கிறது ரொம்ப பெட்டர். இல்லை நான் ஓரளவுக்கு எல்லாமே படித்து முடிச்சிட்டேன், 10 யூனிட் படிச்சிட்டேன், இப்போ நியூவாக சிலபஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண ரெடி ஆகிட்டேன், அதாவது கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க் போயிட்டே கூட என்ன பண்ணலாம், படிக்கலாம். அது உங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் நிறைய நேரம் டிலே ஆகும். அட் the same time நீங்கள் ஒரு 1 or 2 weeks வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜாப் போயிட்டு ஒரு யூனிட்டை கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்கிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 month space தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜாப் போயிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த 4 மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய 10 யூனிட்டாக இருந்தாலும் சரி, 15ஆக இருந்தாலும் சரி, 20ஆக இருந்தாலும் சரி, உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கம்ப்ளீட் பண்ண முடியும்னா நீங்கள் ஜாப் போயிட்டு படிக்கலாம். இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நின்று அதுக்காக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம எஃபோர்ட் எடுக்காமல் ஐயோ நம்ம அப்போ வந்து ஃபீல் பண்ணாங்க ஒரு சில பேர், நான் வந்து அப்பயே தப்பு பண்ணிட்டேன், வேலைக்கு போகிறத வந்து என்ன பண்ணியிருக்கலாம், ஸ்டாப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் ஸ்கூல் விட்டு, அதாவது ஸ்கூல் போயிட்டு இருந்தேன், நின்றுட்டேன். 3 months தான் படித்தேன். அந்த 3 months எனக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு? ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க 3 மாதத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா, 2 மாதத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா? தாராளமாக கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கு ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சிருக்கணும், சரிங்களா? ஓரளவுக்கு ஃபுல்லாக ஒரு 10 யூனிட் இருக்குன்னா 8 யூனிட்டாவது கம்ப்ளீட் பண்ணி இருக்கணும். அதை வந்து நல்லா ரிவைஸ் பண்ணியிருக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி பண்ணதுனால அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அட் the same time என்னுடைய ஃப்ரெண்டுக்கு அதுதான், சரிங்களா? இன்னும் கேட்டால் என்னை விட அவர் வந்து ஒரு 4 மார்க் அதிகம், ரேங்க்லையுமே அவர் வந்து முன்னாடி இருந்தார், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ ஜாப்புக்கு போனாலும் போகலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நின்றுட்டு படிக்கிறது என்னுடைய ஐடியா. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிங்க. அதே மாதிரி போயே தான் ஆகணும், ஆனால் நான் ஆல்ரெடி எல்லாமே படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான ஷெடியூலை போட்டு பாருங்கள், அதை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ஏன்னா இதுக்கடுத்து எப்போ டிஆர்பி வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய மைண்ட் செட்டில் எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் நிற்கிறப்பயுமே ஒரு சில பேர் சொன்னாங்க, இது போயிட்டுனா உனக்கு வந்து திருப்பி இந்த ஸ்கூல் கிடைக்குமா தெரியல, வேற என்ன பண்ண போகிறேன், எதுக்கு தேவையில்லாம போகிற, 3 மாதம் தான் இருக்குது, உன்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சில பேர் சொன்னாங்க. ஸோ அதை பற்றி நான் கவலையே படல. எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அடுத்து எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன், நான் மார்க் நெருங்கி வந்துட்டேன். இந்த டைம் முயற்சி பண்ணி பார்ப்போம், சரிங்களா? அது வந்து பாஸ் ஆகிறேன் ஃபெயில் ஆகிறேன் அது அடுத்த கட்டம். நான் வந்து ட்ரை பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் போயிட்டு இருந்தேன், ஸ்டாப் பண்ணிட்டேன், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நின்று தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. ஐயோ நம்ம வந்து போயிட்டே படிக்க முடியுமா, நின்றுட்டா என்ன பண்ணுறது, திருப்பி நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா என்ன பண்ணுறது? ஸோ படித்ததை நம்ம வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நான் 2015 ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது 2017 வரைக்கும் எந்த ஒரு வேலைக்குமே போகலை. ஏன்னா அப்போ வந்து 2016லேயே வரும், 2015லேயே வரும்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ நான் ஃபீல் பண்ணேன், 2 வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம எதனாச்சும் ஸ்கூலுக்கு போயிருந்தா கூட சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போ நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த 2 வருஷம் படித்தது தான். ஈவன் 2017லேருந்து 19 வரைக்கும் நான் வந்து ஸ்கூல் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு அப்பப்போ கிடைக்கிற டைமில் வந்து ரிவிஷன் பண்ணது. ஃபைனலாக அந்த 3 மந்த்து படித்து பாஸ் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எது அப்படின்னா நான் ஏற்கனவே படித்தது தான். சரிங்களா? அதனால் நம்ம படித்தது எப்பயுமே வேஸ்ட்டாக போகாது, வீணாகாது. ஸோ லாஸ்ட் டைம் யார் யாரெல்லாம் கட் ஆஃப் பக்கம் நெருங்கி வந்திருந்தாங்களோ அவங்க எல்லாமே இந்த டைம் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஒரு 4 பேர் அந்த மாதிரி தான் போயிருக்காங்க. நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, சரிங்களா, ஒரு 5 மார்க்கில் போன வாட்டி போயிடுச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக எடுத்துரும், 1 மார்க்கில் போயிடுச்சு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் தீவிரமாக படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நியூ கேண்டிடேட்டு நிறைய பேர் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம மட்டுமே இல்லை, கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே எக்ஸாம்ஸ் வந்து எழுதுவாங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதான் ஆனுவல் பிளானில் 1900 போஸ்ட் தான். சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 30,000 வரைக்கும் காம்படிஷன் வந்து என்ன பண்ணுன்னா கண்டிப்பாக இருக்கும். அது சப்ஜெக்ட் வைஸ் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய சிலபஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கேற்ற டிசிஷனை நீங்கள் வந்து எடுங்க. ஸோ மறுபடியும் ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன், நீங்கள் ஜாப் போயே தான் ஆகணும் அப்படின்னா தான் என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் போங்க. அதர்வைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 4 மாதத்துனால ஒன்றும் பெருசாக பிரச்சனை வராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க. சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடும் கொஞ்சம். சரிங்களா? யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? எப்போ வந்து நமக்கு சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் உங்களுடைய லைஃபு டிசிஷன் எடுக்கிறது உங்களுடைய கையில் தான். ஸோ எதாக இருந்தாலும் கான்ஃபிடென்ட்டாக எடுங்க, உங்களோட ப்ரிப்பரேஷனை கான்ஃபிடென்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? நிறைய சஜஷன் சொல்லுவாங்க, ஐயோ வேணாம் விட்டுரு, நிறைய பேர் இருக்காங்க, நீ வீட்டிலேருந்தே படி, இவ்வளோ டைம் இருக்குது, இதெல்லாம் படிச்சிடலாம், தாராளமாக படிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு ஆஃப் டே ஒர்க் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஃபுல் டே ஒர்க் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் போயிட்டு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிக்க முடியல. ஸ்கூல் போயிட்டு மார்னிங் கிளாஸ், ஈவினிங் கிளாஸ் இது எல்லாமே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்கூல்லே நின்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்தேன். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் கன்ஃபியூஷன்லேயே போகாதீங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி லீவ் போட்டு படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையுமே கமெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஆர்பி வரும்னு சொல்லிட்டு நான் வந்து 1 இயராக போகலை, 2 இயராக போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் யாருமே ஃபீல் பண்ண தேவையில்ல. நமக்கான போஸ்டிங்காக தான் இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணோம், கவர்மெண்ட் போஸ்ட் போகிறதுக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்த அளவுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கிளியராக சொல்லியிருந்தேன் அப்படின்னா அல்லது சொல்லாமல் இருந்தேன்னா மற்றவங்க அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், அல்லது யார்ட்டையாவது கேட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். So thank you all. எக்ஸாம்ஸ்க்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இயர் நமக்கான எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். அதில் நீங்களும் ஒரு ஆள் போஸ்டிங்கில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு 100% இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நினைங்க. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். So thank you all.